எப்படி சுரக்கு பார்த்தீங்களா?
எப்படி சுரக்கு?
அதாவது குழந்தை பெற்றவர்களுக்கு தான் வந்து பாலமிர்தம் சுரக்கும். இந்த பச்சை நரம்பு உடனே சும்மாவா?
ஆமா, சும்மாவா?
அது கிடையாது. தாயான காளி அம்மாளுக்கு தாய்மை உணர்வு வந்தது.
தாய்மை உணர்வு.
குழந்தைக்கு விசைமர்த்தி அங்கிருந்து பயணமாகி வண்டுமலை தான் கடந்து அம்மா குமார் 8 பேர் எங்க வர்றாங்க?
சரி, கடந்து எங்க வராங்க?
வண்டுமலை தான் கடந்து அவ வாராளே காளி அம்மா. அவள் சிங்கமுக தண்டியலா, அவருக்கு தாயாருக்கு தண்டியலா, அங்கே தனக்கு வெள்ளை குதிரைகளா, அங்கே தாயும் நல்ல மகனுமாக அங்கே வாராரே வாராரே. அந்த கைலாசம் வந்தல்லவோ, அந்த கைலாசம் வந்தல்லவோ, அன்னை கட்டழகி காளியம்மா. போடு போடு.
காளியர்கள்
பைரவநாதனையும் அழைத்துக் கொண்டு இந்த மகடாசுரன் சிங்கமுக வாகனமாக ஏறிக்கொண்டு எத்தனை பேர் வர்றாங்க?
ஏறிக்கொண்டு எத்தனை பேரு?
8 பேர் அட்டகாளி, மகடாசுரன் 9, 10வது ஆள் யாரு?
ஆமா, 9 பேரை வராங்க. 10 நேரா வராங்க.
வைரவ சாமியை கூட்டிட்டு நேரா வர்றாங்க. அத்தானே வணக்கம். நீங்க என்ன சொன்னீங்க?
வணக்கம். என்ன?
இந்த மகடாசுரனை கொண்டுட்டு வந்தா எனக்கு இடப்பாகம் தருவேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப கொடுங்க கொடுங்க, பிரிச்சு வைங்க பாகத்தை.
ஆமா, கொண்டு வந்தீங்களா? மகிடாசுரனை கொன்னாச்சா?
மகடாசுரனை கொண்டாச்சு.
மகிடாசுரனை கொன்னாச்சா?
நீங்க சந்தேகப்படுவீங்கன்னு சொல்லி தான் கையோட கூட்டு வந்திருக்கேன் மகடாசுரனை.
அப்படியா?
சரி, மகடாசுரனை கொண்டு வர சொன்னேன், எதுக்கு ரத்தத்தை குடிச்சீங்க?
ஆமா, கொண்டுட்டு தானே வர சொன்னேன்.
ஆமா, நீங்க உதிரத்தை கலந்தபடியினாலே இந்த கைலாசமானது மாணிக்கவள்ளி கைலாசம் சுத்த சைவம்.
நீங்க ரத்தத்தை குடிக்க வேண்டியீங்களே.
நீங்க அசைவத்தை கலந்தபடியினாலே இந்த மாணிக்க கைலாசத்துக்கு ஆகாது.
ஆகாது.
அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தைகளுக்கு பசி மறுத்துறீங்க பாத்தீங்களா?
என்ன? ஆமா,
நீங்க கன்னித்தன்மை இழந்து தாய்மை தன்மையை இழந்து விட்டீங்க.
நீ கன்னித்தன்மையை இழந்து விட்டீங்க.
பிள்ளைக்காரி யாராவது கட்டுவானா?
கட்டுவானா?
கட்ட மாட்டாங்க. அழுததுன்னா என்ன செய்ய கொடுத்துட்டீங்க.
பிள்ளை அழுதுச்சு, பால் கொடுத்தோம்.
ஆமாம்மா, இருந்தாலும் சரி, நீங்க தாய்க்கு தாயாக பூலோகம் போகணும்.
அப்படியா?
பூலோகம் செல்ல வேண்டும். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா வரங்களையும் நீங்க கொடுக்க வேணும்.
சரி, என்ன என்ன வர வச்சிருக்கோம்?
ஐயோ பகவானே, என்ன வரம் நாங்க வச்சிருக்கோம்? எல்லா வரத்தையும் நீங்க தான் கொடுக்கணும்.
எல்லா வரத்தையும் நீங்க தான் கொடுக்கணும்.
எங்களுக்கு என்ன என்ன வரம் வேணும் தெரியுமா?
நாங்க பூலோகம் போனா
ஆக்க வரம் அளிக்க வரம், வெல்ல வரம் வெல்ல வரம், அளிக்க வரம், முத்து வரம் வேண்டும் என்று அந்த முக்கண்ணனும் தன்னிடத்தில் அன்னை முத்து மாரி கேட்டிடுவாள். இங்கே பார்த்தாரே பகவானோ, பார்த்தாரே பகவானோ, பாங்குடனே ஏது செய்தார் ஏது செய்தார்?
ஐயா பகவானே, எல்லா வரங்களும் கொடுக்கணும்.
எல்லா வரங்களும்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு முத்து வரம் வேணும்னு கேட்கா.
சரி, முத்து வரம்.
முத்து வரம் எதுக்கு வேணும்?
முத்து வரம் என்ன?
எதுக்கு வேணும் தெரியுமா?
எதுக்கு
நீங்க பாட்டுக்கு எல்லா வரத்தையும் கொடுத்து பூலோகத்துக்கு அனுப்பி வைப்பீங்க. நான் என்ன செய்வேன்?
அனுப்பிட்டா
தலங்கள் தண்ட இடங்கள் எல்லாம் கோயில் நிலையம் வாங்கி அங்க இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது, பெண்கள் மீது நான் கோமரமாக வந்து ஆடுவேன்.
வாங்கி
அப்படின்னு மருளாட்டம் போடும்போது
முத்து போட்டு விளையாட வர வேணும்.
அது அங்க இருக்கிறவங்க யாராவது என்னை கேலி கிண்டல் பண்ணான்னு வச்சுக்கோங்க, சாமி வருதாக்கும்.
வந்தான்னு வச்சுக்கோன்னா வருதாக்கும்.
என்ன காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அவளுக்கு சாமி வருது.
வருது, ஒரே பட்டு ஆடிக்கிட்டு இருக்கான்.
அப்படி யாராவது என்னை நக்கல் நையாண்டி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பரிசோதனை செய்வதற்கு எனக்கு முத்து வர வேணும்.
பேசுனா முத்து வரது வேணும்.
முத்தைத்தான் போடுவேன். ஆமா என்று கனல்வாரி முத்தெடுத்து கல்லறை தான் கிடந்து கனல்வாரி முத்தெடுத்து 7 வர்ண கொட்டாம்பட்டி நிறைய ஈஸ்வரனார் 21 வகையான முத்துக்களை கொடுக்கார்.
சரி, முத்தெடுத்து 21 வகையான முத்துக்களை கொடுக்கின்றார்.
மஞ்சள் சிறிய முத்து, மாமன்னர் ஆண்ட முத்து, சுரக்காய் முத்து, வேப்ப முத்து, முளைக்கக்கூடிய விதைகள் எல்லாமே முத்துத்தான்.
சிறிய முத்து, ஆண்ட முத்து, சுரைக்கா முத்து, வேப்ப முத்து,
சுரை முத்து, பூசணி முத்து, முப்பாடை சீசிலுப்பை, பேமுச்சை கோட்டியம்மை, பெரியராக்கு சுரைக்கம்மை, காய்ச்சல் வயிற்று வலி, வயிற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய 21 வகையான முத்தம் கொடுக்கா.
பூசணி முத்து, கோட்டி அம்மை, அவா காய்ச்சல் வயிற்று வலி, இப்படி 21 வகையான முத்துக்களை கொடுக்கின்றார்.
எல்லா முத்தையும் வாங்கினவா வாங்கிட்டு அம்மா எங்க போறா?
என்ன எங்க அம்மா
கைலாசத்துக்கு வந்திருக்கா பாத்தியா? இளைப்பாறணும் களைப்பாறணும்னு சொல்லி எல்லா வரங்களையும் வாங்கி கொண்டு தெற்கு கோட்டை வாசல் அம்மா பெரிய கூடாரம் அமைத்து உட்கார்றா.
பெரிய கூடாரம் போட்டிருக்காங்க.
ஆமா, அப்பதான் 8 பேரும் பேசுறா. அடியே, நீ பாட்டுக்கு பகவான் முத்து வரம் கொடுத்தாரு, முத்தம் கொடுத்தாருன்னு வாங்கியிருக்கடி,
என்ன ஏ முத்து வரம் கொடுத்துக்காரு வாங்கிட்டு வந்துட்டா. முத்து நல்ல முத்தா பொக்கு முத்தா? இந்த முத்து முளைக்குமா முளைக்காதா பார்த்து நம்ம கல்யாணம் ஏற்கனவே நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஏமாத்திட்டாரு.
முளைக்காதா அப்படின்னு சோதிச்சு பாத்தியா? ஏமாத்திருக்காரு. அப்ப முத்தை சோதிச்சு எப்படி பார்க்க? யார் மேல போடலாம்?
இந்த முத்து நல்ல முத்தா பொக்கு அந்த
இந்த தேவாதி தேவர்கள் மேல போடுவோமா? அடியே, தேவாதி தேவர்கள் மேல போட்டோம்னா நமக்கு பூஜை பணிவிடைகள்லாம் செய்யறவங்களே அவங்க தான்.
வேண்டாம் வேண்டாம். ஆமா,
அவங்க மேல போடக்கூடியாதுடி. நம்ம அக்கா பார்வதி மேல போடுவோமா?
வேண்டாம் வேண்டாம்.
எதுக்கு வேண்டாம்? அடியே, தலைமரம் நல்லா இருந்தா தாண்டி பல மரம் நல்லா இருக்கும்.
அவன் மேலே மேலே போட வேண்டாம்.
அறிவு கட்டவளை சொல்றதை கேளுடி.
என்ன போட வேண்டாம்.
அவன் மேலேயே போட வேண்டாம். அத்தான் தானே கொடுத்தாரு, அவர் மேலேயே போட்டுருமாடி.
ஆமா, அந்த தீட்டிய மரத்துக்கு ஆமா அத்தா மேலே அவதான் ஏமாத்தினாரு.
அத்தானை போட்டுருமா? அவர் என்று சொல்லி முக்கண்ணானிடத்தில் தாயான முத்துமாரி முத்து போடுறா. எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆளாக்கு முத்தெடுத்து, ஆளாக்கு முத்தெடுத்து அரணால் மேலே எரிந்திடுவாள். உலக்கு நல்ல முத்தெடுத்து முத்தமானார் மேலெறிந்தாள். சுலவு கொண்டு முத்தெடுத்து, சுலவு கொண்டு முத்தெடுத்து சுந்தரனார் மேலெறிந்தாள்.
ஏ பார்வதி, ஏ பார்வதி, எனக்கு கண் விழிக்க முடியல பார்வதி, எனக்கு கை தூக்க முடியல பார்வதி,
ஏ பார்வதி, ஏ பார்வதி, எனக்கு கையை தூக்க முடியவில்லை பார்வதி, எனக்கு அங்கங்க வலிக்குது பார்வதி.
என் காலெல்லாம் வலிக்குது பார்வதி. ஐயோ பகவானே, நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தீரு, எதுக்கு வலிக்குது?
என்ன அம்மா என்னத்தா இருந்து இப்படி முத்துக்களை போட்டாலே?
உன் தங்கச்சி காளியம்மா மாரியம்மா ஈஸ்வரி அம்மாவுக்கு தெரியாம முத்து வரத்தை கொடுத்துட்டேன்.
அம்மா
முத்தை சோதிச்சு பார்க்க என் மேலேயே போட்டு பார்த்துட்டாதாயி.
என் மேல போட்டாரு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கத்தான். அந்த 8 பேர் இருக்கா பத்தியா, அவ 8 பேர் என்னோட சுரூபத்தில் பிறந்தவா.
அம்மா அப்படியா?
ஆமா, எனக்கு தங்கச்சி மாதிரிதான். நான் போய் அவட்ட உயிர் பிச்சை கேட்டானா எனக்கு முந்தி பிச்சை, யார் இப்ப என்ன பிச்சை கேட்டாலும் முந்தி பிச்சை வந்து மாரியாத்தரை தான் கேட்கணும் என்று சொல்லி அந்த தாயான பார்வதி மாரியம்மாட்ட முந்தி பிச்சை கேட்கா.
மாரியா. ஆமா, எப்படி?
எப்படி தெரியுமா? எம்மா எம்மா மாரியம்மா முந்தி பிச்சை கொடுத்தீடணும், எம்மா தங்கச்சியே காளியம்மா எனக்கு தாலி பிச்சை கொடுத்திடணும், அந்த அத்தானும் பகவானுக்கு நீங்க உயிர் பிச்சையும் கொடுத்திடணும். அந்த உக்கிரகாளி சொன்ன போது, அந்த பார்வதியால் சொன்ன போது, அவ உத்தமியாள் காளியம்மா காளியம்மா. எக்கா நீ ஒன்றும் படையப்படாத, அத்தானோட உயிருக்கு சேதமே வராது.
அப்படியா?
ஆமா, அத்தா மேல போட்ட புத்து எல்லாத்தையும் நான் இறக்குறேன்க்கா.
அத வராதுல்ல
ஆனா நீ என்ன செய்யும் தெரியுமா?
இறக்குவியா? என்ன
போகும்போது வெறுங்கையா போகாத. இந்த வேம்பரசங்கோட்டையில பெரிய வேப்ப மரம் இருக்கு பத்தியா, இது மாதிரி அதுல வடக்காம ஒரு கொப்பு போகும், அதுல அடிக்கொப்பை மட்டும் ஒடிச்சிட்டு போ.
அந்த வேப்ப மரத்தை போய் என்ன செய்யும்? ஆமா, அடிக்கப்ப ஒடிச்சு
அது மட்டும் இல்ல, செவ்விள நிகழ்ந்திருந்து சிவபெருமானின் சிரசதியில் வைக்க வேண்டும்.
கண்டிருந்து
தலைவாழை இலையில விளக்கெண்ண தடவி ஈஸ்வரனை படுக்க போடணும்.
தடவி அப்படியே படகு போடணும்.
பகவான் மீது போட்ட முத்து ஊன்னா நான் இறக்குறேன். அது மட்டும் இல்ல, நிறகுடம் தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடணும், அம்மங்குலையை சுத்தி வைக்கணும், ஆவாரம்பூ அரைச்சி வைக்கணும்.
அங்கிருந்து போட்டு அரைச்சு வைக்கணும்.
ஆமா, அந்த முட்டை முருங்கைக்காய் அந்த கருவாடெல்லாம் எனக்கு ஆகாது.
ஆகாது.
அசைவம்லாம் போட்டா நான் ஆதாளி போட்டுருவேன்.
ஆமா, என்ன
அதனால எனக்கு என்ன வேணும் தெரியுமா? துள்ளு மாவு பானகரம் துணிவுடனே வைக்க வேணும். பானகரம் அம்மங்கஞ்சி கரையில் வைத்து என்னை காளி என்று வணங்க வேணும். அங்கே வந்தாளே காளி அம்மா, அவள் பாங்குடனே எது செய்தார்? அவள் வேப்பங்கூளை கையில் எடுத்து, வேப்பங்கூளை கையில் எடுத்து அவ முத்துக்களை இறக்கிடுவா. அவள் போட்ட முத்து அவ உச்சி புலவை இறங்கிடுமா. அங்க பகவான் மேலே போட்ட முத்து அவ மாரியம்மா இறக்கும் போது எம்மா போடுங்கம்மா ஒரு போலவ எம்மா உன்னான மணிக்கோலவ அவ கண்டத்திலே போட்ட முத்து அவ கண்ண ஓசை இறக்கிடுவா. அவள் மார்பதிலே போட்ட முத்து அந்த மாரியம்மா இறக்கிடுவா. அவ அரையதிலே போட்ட முத்து அந்த அரையாப்பு இறக்கிடுமா. அந்த தொடையதிலே போட்ட முத்து அந்த தொடைவாளை இறங்கிடுமா. அங்க முதுகதிலே போட்ட முத்து அந்த ராஜபுலவை இறங்கிடுமா. அந்த பாதத்திலே போட்ட முத்து பாதத்திலே போட்ட முத்து பாத சக்கரமோ இறங்கிடுமா இறங்கிடுமா.
பாதத்திலே போட்ட முத்து சக்கரமா இறங்கிடுமா.
பகவான் மீது போட்ட முத்தை ஒரு முத்து கூட விடாம 21 வகையான முத்துக்களையும் வாங்கி அந்த கொட்டாம்பட்டியில் வைத்துக் கொண்டு அப்படியே பகவானிடத்தில் விடைபெற்று அங்கிருந்து பயணமாகி அம்மாக்கமாறு பூலோகம் போகணும்.
வைத்துக் கொண்டு சரி ஆமா.
பார்த்தார் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். இந்த முத்தம் ரொம்ப வேகமா இருக்கு.
சரி, ரொம்ப வேகமா இருக்கு,
இந்த முத்துப்பூனுடைய வேகத்தை பகவானாலேயே தாங்க முடியலையே, பூலோக மக்கள் மேல போட்டா என்ன ஆகும்?
தாங்க முடியலையே. உலகத்திலே கொண்டு மக்கள் மேல விதைச்சானா என்ன ஆகும்?
மக்கள் தாங்க மாட்டாங்க என்று சொல்லி பாட்டி போல் வடிவம் கொண்டு இந்த பார்வதியால் தங்கையான மாரியம்மன் கையில் இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து அப்படியே ஒரு முத்து விடாம எல்லா முத்தையும் வறுத்தெடுத்து வறுக்கும் போது ஒரு முத்து மட்டும் அப்படி கீழே தெரிச்சு.
மக்கள் தாங்க மாட்டாங்க. கொண்டு ஆமா.